வணக்கம் நண்பர்களே, இது திசையெட்டும் தமிழ். இந்த சேனல் வழியாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த சேனலில் நம்ம நிறைய புத்தகங்களையும் எழுத்தாளர்களையும் அறிமுகம் செஞ்சுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய புத்தகம் என்ன அப்படின்னா தமிழ் நெடுஞ்சாலை. ஆர்.பாலகிருஷ்ணன் IAS அவர்கள் என்ன இந்த தமிழ் நெடுஞ்சாலை அப்படிங்கிற தன் வரலாற்று கட்டுரை தொகுப்பை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது விகடன் பிரசுரின் வழியாக வெளிவந்திருக்கு. இது 4 ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள பதிப்பு, 330 ரூபாய். இப்போ விலையில் மாற்றம் இருக்கலாம். நண்பர்களே, ஆர்.பாலகிருஷ்ணன் தமிழ்நாட்டில் தவிர்க்க முடியாத ஆளுமைகளில் ஒருத்தர். ஏன் அப்படின்னா இவர் ஐஏஎஸ்ஸாக இருந்ததுனால இந்த பேர் கிடையாது. இவர் பண்ண ஆராய்ச்சிக்காகத்தான் இந்த பேர். ஜேர்னி ஆஃப் எ சிவிலைசேஷன் அப்படிங்கிற தமிழில் ஆய்வு கட்டுரையில் மிக முக்கியமான ஆய்வு எழுதியிருக்காரு. எதை பற்றின ஆய்வு அப்படின்னா, எப்படி சிந்து சமவெளி நாகரிகம் இருந்ததோ அது தமிழ் நாகரிகத்தோட தொடர்புடையது அப்படின்னு சொன்னார். சிந்து சமவெளி விட்ட இடமும் சங்க இலக்கியம் தொட்ட இடமும் அப்படின்னு சொல்லி ரெண்டையும் கனெக்ட் பண்ணி இவர் சொன்னதான் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு, நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காரு. இரண்டாம் சுற்று, பன்மாய கள்வன், அதே போல் அணிநடை எருமை, இன்னும் சொல்லப்போனால் சங்க இலக்கியத்தில் உள்ள முக்கியமான விஷயங்கள் பூரா தனித்தனியாக அவர் வந்து உரையாற்றினதே தனி தொகுப்பு வந்திருக்கு. அதுதான் அந்த அணிநடை எருமை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். சரி, இந்த புத்தகத்தில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது அவருடைய வாழ்க்கை வரலாற்று நூல் தான். ஏன் அப்படின்னா இவருடைய வாழ்க்கையில் இவர் ஐஏஎஸ் ஆனதுலேருந்து படிப்படியாக எப்படி நிறைய விஷயங்கள் சாதிச்சார், தான் ஐஏஎஸ் பணியில் இருக்கும்போது என்னென்ன செஞ்சார், தேர்தல் ஆணையத்தில் இருக்கும்போது என்னென்ன வேலை செஞ்சார், அது மட்டுமல்ல இந்த தமிழ் சமூகத்துக்கு மிக முக்கியமான ஆக்கமான ஜேர்னி ஆஃப் சிவிலைசேஷன் அப்படிங்கிற இந்த புத்தகத்தினுடைய ஆக்கம் என்ன அப்படிங்கிறதையும் ரொம்பவே விரிவாக சொல்லியிருக்காரு. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இதில் அணிந்துரை எழுதின யாருன்னா தியோடர் பாஸ்கரன் அவர்கள். அவர் முதல்ல என்ன சொல்கிறாருன்னா, இந்தியாவில் நிறைய விஷயங்கள் மொழி சார்ந்த முன்னெடுப்புகளை எடுத்தவங்க யார் அப்படின்னா பிரிட்டிஷ் ஐஏஎஸ் அதிகாரிகள் தான். அதன் தொடர்ச்சியாக தான் ஐராவதன் மகாதேவன், இந்த மாதிரி தோமு பாஸ்கர தொண்டைமான், இவங்கெல்லாம் என்னென்னா கல்வெட்டு ஆய்வியல், அதே போல் இந்த அகழாய்வு விஷயங்கள், தமிழ் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாத்தையுமே முன்னெடுத்தது இந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் தான் அப்படிங்கிறாரு. இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஐஏஎஸ்ஸாக இருந்தால் ஒரு கூடுதல் வாய்ப்பு கிடைக்குது. ஏன்னா நிறைய ஊர்களுக்கு அவங்க பயணம் பண்ணுவாங்க இல்லையா, ஐஏஎஸ்னாலே தெரியும், அவங்க வந்து வேற ஒரு ஊருக்கு பணியிட மாற்றம் பண்ணுவாங்க. இதில் தமிழ் இலக்கியத்தில் கொஞ்சம் ஆர்வம் இருந்தால் நம்ம பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் மாதிரி ரொம்பவே ஆர்வத்தோடு இந்த கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். அவங்களுடைய வேலையும் பார்த்துக்கலாம், இந்த ஆய்வையும் சேர்த்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம். சரி, இதில் ஒரு 40 கட்டுரைகள் எழுதியிருக்காரு. ரொம்பவே சுவாரஸ்யமான கட்டுரைகளாக இருக்குது. அதில் 2-3 விஷயங்களை சுட்டு இந்த புத்தகத்தை அறிமுகம் செய்யலாம்னு நினைக்கிறேன். 1973 இவர் நினைச்சாருன்னா 10ஆம் படிக்கிறார்.
ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, 10ஆம் வகுப்பு படிக்கும்போது தேர்தலில் மேடை பேச்சாளர் இருக்கார். அதாவது ஸ்தாபன காங்கிரஸுக்காக, காமராஜருக்காக 1973 திண்டுக்கல் இடைத்தேர்தலில் இவருக்கு ரூம் கொடுத்து கார் கொடுத்து பேச்சாளராகவே கொண்டு வர்றாங்க. அப்படி முத முதல்ல பேசிக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த இதுக்கு காமராஜர் வர்றாரு. காமராஜர் வந்து பார்க்குறாரு, மேடையில் ஒரு பையன் பேசியிருக்கான். ஆச்சரியமாக போச்சு காமராஜருக்கு. இறங்கு முதல்ல அப்படிங்கிறாரு. பேசி முடிச்சோடனே ஆர் பாலகிருஷ்ணன் இறங்குறாரு. இறங்கினோடனே நீ என்ன படிக்கிற அப்படின்னு கேட்குறாரு. 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதியிருக்கேன் அப்படிங்கிறாரு. என்ன நீ படிக்கிற வயசில் நீ இப்படி வந்து அரசியல் கட்சி மேடையில் பேசுறியே, நீ என்னத்தை படிக்கணும் அப்படின்னு கேட்டு சத்தம் போடுறாரு. சத்தம் போட்டு அந்த மீட்டிங் முடிஞ்ச உடனே என்ன செய்றாருன்னா, இவர் காருக்கு முன்னாடி, இவருடைய காருக்கு பின்னாடி போகுது. இறங்க வேண்டிய இடத்துல இறங்கி இந்த ஆர் பாலகிருஷ்ணனை, சின்ன பையனா அந்த பாலகிருஷ்ணனை கூப்பிட்டு, இந்த மாதிரி நீ மேடை பேச்சில் இருக்காது அப்படின்னு சொன்னோடனே, இல்லைங்கய்யா எனக்கு வந்து தமிழ் சமூகத்துக்கு ஏதாவது பண்ணணும்னு ஆசையாக இருக்குது, அதனால பண்ணனே அப்படிங்கிறாரு. அப்படி ஆசையாக இருந்தால் ஐஏஎஸ் ஆகு, ஜனங்களுக்கு என்ன உதவி செய்யலாமே, நீ நினச்சதெல்லாம் செய்யலாமே அப்படின்னு அப்போ சொல்கிறார். இவர் சொல்கிறாரு, என் மனசில் முதல் முதலாக ஐஏஎஸ்ங்கிற கனவு விதைச்சது காமராஜர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் +2 படிக்கிறார், எல்லாம் படிக்கிறாரு, எல்லாமே தமிழ் வழியில படிக்கிறார். அவர் சொல்கிறாரு, +2 வரைக்கும் நான் தமிழ் வழியில படித்தேன், அதாவது +1 வரைக்கும். அதுக்கடுத்து வந்து பியூசின்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில் வந்து, அதில் மட்டும்தான் என்ன செய்றாருன்னா இங்கிலீஷ் கொஞ்சம் இருக்குது, அதையும் சேர்த்து படிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன செய்றாருன்னா, சரி சயின்ஸ் குரூப்பில் சேரலாம் சொல்லிட்டு போகிறவர் பிடிக்காமல் போய் பிஏ இளங்கலை தமிழ் படிக்கிறாரு, எம்ஏ முதுகலை தமிழ் படிக்கிறாரு, கோல்டு மெடலிஸ்ட் வாங்குறாரு. எல்லாம் முடிச்சுட்டு தினமணி பத்திரிகையில் வந்து பத்திரிகை ஆசிரியராக சேர்றக்கா உள்ளே போகிறாரு. கொஞ்சம் காலம் கழித்து முதல் முறையாக ஐஏஎஸ் தேர்வு எழுதுறாரு. அப்போ தான் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, 1969 அரசு ஒரு அறிவிப்பு கொடுக்குது. என்ன அறிவிப்புனா, இந்தியாவில் உள்ள இந்திய அரசாங்கம் சொன்ன அட்டவணை மொழிகள் 22ல் எந்த மொழியில் வேணாலும் நீங்கள் வந்து குடிமை பணி எழுதலாம்னு சொல்கிறாங்க. அதாவது முதல் 2 பேப்பரை வந்து அதுக்கு முன்னால் இங்கிலீஷை மட்டும்தான் எழுதணும். இந்த 69க்கு பின்னாடி அரசாங்கம் என்ன சொல்லிச்சுன்னா, அந்த 2 பேப்பரை நீங்கள் தமிழில் எழுதலாம்னு சொல்லுது. அதே மாதிரி கோத்தாரி கமிஷன் 1973க்கு பின்னாடி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் மற்ற பேப்பரையும் எழுதலாம், ஏன் இன்டர்வியூ கூட தமிழில் அட்டன் பண்ணலாம் அப்படின்னு சொன்னோடனே இவருக்கு பெரிய வாய்ப்பாக போயிடுது. இவர் தமிழில் தான் எல்லாமே பண்ணுறாரு, இன்டர்வியூ எல்லாம் பாஸ் ஆகி ஒரே அட்டம்ப்டில் பாஸ் பண்ணுறாரு. அவர் சொல்கிறாரு, தமிழ்நாட்டிலேயே தமிழ் படித்து ஐஏஎஸ் ஒரே அட்டம்ப்டில் எழுதி பாஸ் பண்ணது நான் தான் அப்படிங்கிறார். இதில் எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும், எங்கள் தமிழில் எல்லாம் ஐஏஎஸ் முடித்து அவருக்கு என்ன தெரிய போகுது? இப்படி ஐஏஎஸ் முடித்தவங்க நினச்சாங்கன்னா பெரும்பாலும் தமிழ்நாட்டுக்குள்ளே இருப்பாங்க, அவங்களுக்கு அதுக்குள்ளே போதுங்க அப்படிம்பாங்க. ஆனால் இவர் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார், முத முதல்ல இவருக்கு ஒதுக்கப்பட்ட ஊர் என்ன ஊர்னா ஒடிசா ஒதுக்குறாங்க. அப்போ கூட வந்தவங்களாம் சொல்கிறாங்க, தமிழ்நாட்டில் வந்து அப்போ 1986 தான் முதல் முதல்ல ஜாயின் பண்ணுறாரு. அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் நீ போய் கேட்டு நீ தமிழ்நாட்டுக்குள்ளே வாங்கிடலாம், ஏன்னா உனக்கு தமிழ் தானே தெரியுங்கிற, தமிழ் தானே படிச்சிருக்க அப்படின்னு சொன்னோடனே இவர் சொல்கிறாரு, தமிழ் படித்தேன் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நான் என் ஸ்டேட்டுக்குள்ளே போக மாட்டேன், மற்ற ஸ்டேட்டில் போய் நான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒடிசாவில் முதல் முதல்ல என்ன செய்றாருன்னா சப் கலெக்டராக போய் ஜாயின் பண்ணுறாரு.
கடைசி வரைக்கும் அவர் ஒரிசாலே இருந்தார். இந்திய தேர்தல் ஆணையத்திலையும் பணியாற்றுறாரு. இந்த ரெண்டு விஷயத்தில் உள்ள சுவாரஸ்யமான சம்பவத்தை சொல்கிறார். எப்படி எப்படிலாம் எலெக்ஷன் நாங்கள் நடத்தினோம் அப்படிங்கிறாரு. அதில் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவில் பொது தேர்தல் நடக்குது, அதை பற்றி பேசுகிறாரு. எப்படி ஒரு வாக்குங்கிறது ரொம்ப முக்கியம், ஒரு வாக்கால் என்ன நடத்துகிறோம், வாக்குங்கிறது எவ்வளோ பெரிய முக்கியமான விஷயம் அப்படிங்கிறக்காக உதாரணம் சொல்கிறாரு. மத்திய பிரதேசத்தில் 2008 ஒரு எலெக்ஷன் நடக்குது, சட்டமன்ற எலெக்ஷன் நடக்குது. ஒரு ஓட்டில் ஒரு எம்எல்ஏ தோற்று போகிறாரு, ஒரே ஒரு ஓட்டு. இது கூட முக்கியம் இல்லை. அடுத்து இன்னொன்று இருக்குது, ராஜஸ்தானில் அடுத்த சிஎம் கேண்டிடேட் எம்எல்ஏ அவர் ஒரு ஓட்டில் தோற்று போயிறாரு. திருப்பி என்றாங்க, திருப்பி அதே ஒரு ஓட்டில் தோற்று போயிறாரு. வேறு வழியே இல்லை, அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. இதில் என்ன ஆச்சரியம்னா, அந்த ராஜஸ்தானில் தோற்று போனார்ல ஒரு ஓட்டில் அடுத்த சிஎம் கேண்டிடேட், அந்த எலெக்ஷன் அன்னைக்கு அவருடைய மனைவியும் அவருடைய மகளும் வெளியூர் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட போயிருக்காங்க. அந்த ஒரு ஓட்டுனால அவர் தோற்று போயிட்டார். பின்னால்தான் அந்த விஷயமே அவருக்கே தெரிய ஆரம்பிக்குது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு, என்ன நினச்சிருப்பார் அந்த மனுஷன் வந்து, இந்த ரெண்டு பேரும் ஓட்டு போட்டிருந்தா அவர் எம்எல்ஏ எலெக்ஷனில் ஜெயிச்சிருப்பார், அடுத்த சிஎம்மும் ஆகியிருப்பார். அவர் சொல்கிறாரு, இந்த ஒரு ஓட்டுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது மட்டும் கிடையாது, கேரளாவில் ஒரு மலைப்பகுதி, அந்த மலைப்பகுதியில் என்ன பிரச்சனைன்னு தெரியல, எல்லா பேரும் வீடை காலி பண்ணிட்டு போயிடறாங்க, யாருமே அங்கே இல்லை. ஒரே ஒருத்தர் மட்டும் வீம்புக்குன்னு அங்கே உட்காந்துருக்காரு, நான் இங்கே தான் இருப்பேன், நான் பிறந்த ஊர் இதுதான் அப்படின்னு சொல்லி அங்கேயே இருக்கார். அந்த ஒருத்தருக்காக எலெக்ஷன் கமிஷன் என்ன செய்யுது அப்படின்னா, 10 அந்த வாக்குச்சாவடி முகவர்கள் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த பணியாளர்கள் எல்லாரையும் கூட்டு போயிட்டு அந்த ஒரு ஓட்டை பதிவு செஞ்சால் திருப்பி கொண்டு வராங்க. இவர் சொல்கிறாரு, அந்த அளவுக்கு ஒரு ஓட்டை விட்டுட்டு போனால் யாருக்கும் தெரிய போகிறது கிடையாது இல்லையா. ஆனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா, ஜனநாயகத்தில் ஒரு ஓட்டுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படிங்கிறாரு. அது மட்டும் கிடையாது, ஒரு எலெக்ஷன் சொல்கிறாரு. அந்த எலெக்ஷனில் என்ன ஆகுதுன்னா, சட்டமன்ற எலெக்ஷன். அப்போ இமாச்சல பிரதேசத்தில் எலெக்ஷன் நடக்குது. எலெக்ஷன் நடக்கும்போது என்ன அப்படின்னா, அந்த லடாக் பகுதி இதெல்லாம் இருக்கு இல்லையா, காஷ்மீர், அந்த பகுதியில் எலெக்ஷன் நடக்குது. அப்போ அந்த லடாக் பகுதியில் பார்த்தீங்கன்னா வெறும் 37 பேர் தான் இருக்காங்க. அந்த லடாக் ஏரியாலேயே வந்து 2-3 ஏரியாவில் பிட்டு பிட்டாக இருக்காங்க. ஒரு 15 பேர் 20 பேர் இப்படி இருக்காங்க. மொத்தம் கூட்டி பார்த்தா 37 பேர் தான். இப்போ கீழே உள்ள அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, சார் விட்டுருவோம், இந்த 37 ஓட்டு போட்டு மட்டும் யாரும் ஜெயிச்சிடப்படையாது, அப்படிலாம் பெருசாக இதாயிராது அப்படிங்கிறாங்க. இவர் சொல்கிறார், அப்படிலாம் கிடையாது, அவங்களும் இந்த நாட்டோட பிரஜை தானே, அவங்களுக்கு வேட்டு வேணும் இல்லையா அப்படின்னு சொல்லி இந்த வாக்கை பதிவு செய்வதற்காக ஒரு 15 பேர் கொண்ட டீம் அனுப்புகிறாரு. எப்படி அப்படின்னா, அவங்க வந்து மாலை நேரத்தில் போகிறாங்க. பகலில் போனால் அந்த பனி பட்டு கண் கூசும், அவங்களால நடக்கவே முடியாது. இவங்க எப்படியோ முதல்ல ஹெலிகாப்டரில் கொண்டு இறக்கலாம்னு போய் பார்க்குறாங்க. மோசமான வானிலை, அங்கே போய் இறக்கவே முடியல. இப்போ எல்லாரும் சொல்கிறாங்க வேணாம் சார் அப்படிங்கிறாங்க. இவர் சொல்கிறார், இல்லை, அவங்களும் ஜனநாயக கடனை ஆட்டணும், அவங்களும் மனுஷங்க தானே, இந்திய குடிய பிரஜைகள் தானே, அவங்களுக்கும் வேணும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் அனுப்புறாரு. எல்லா திங்ஸையும் வச்சுட்டு இவங்க நினைச்சாங்கன்னா ஏறுறதுக்கு 3-4 நாள் ஆச்சு.
ஆனால் அங்கே உள்ள எல்லா பேரும் ஓட்டு போட்டாங்க, ஒருத்தர் கூட மிஸ்ஸிங் கிடையாது. 37 பேரும் ஓட்டு போட்டாங்க. ஓட்டு போட்டு இறங்கிட்டு வர்றாங்க. வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே டைம் ஆகுது, இங்கே ஓட்டு என்ன ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ என்ன பண்ணலாம், இவங்க வர்ற வரைக்கும் நிறுத்த முடியாது. இவர் ஐடியா சொல்கிறாரு. என்ன ஐடியானா, இங்கேருந்து ஃபோன்லேயே கான்டாக்ட் பண்ணி இங்கேருந்தே வாய்ஸ்லேயே ஒரு மெசேஜ் அனுப்புகிறாரு. ஒருத்தருக்கு நான் வந்து பெர்மிஷன் தர்றேன், நீங்கள் அங்கேயே ஓட்டை எண்ணுங்கிறாரு. அங்கேயே ஓட்டை எண்ணி அனௌன்ஸ் பண்ணுறாங்க. கரெக்டாக ஓட்டு வந்து டேலி ஆயிடுது. அதாவது எப்படி எப்படிலாம் சமயோஜ புத்தியோடு நம்ம வேலை பார்த்தா எல்லாத்தையும் சமாளிக்க முடியும் அப்படிங்கிறாரு. இன்னொன்று ஆச்சரியம் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒடிசாவில் பணியாற்றும் போது இவர் ஒரு மாவட்டத்தில் இருக்கார், வேறு பொறுப்பில் இருக்கார். அந்த மாவட்டத்தில் கலெக்டர் வேறு ஒருத்தர். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு 500 போஸ்ட், ஒரு வெறும் 500 போஸ்ட் வந்து தேவைப்படுது. என்ன போஸ்ட் அப்படின்னா, கீழ்நிலை பணியாளர்கள், அதாவது ஹாஸ்பிட்டலில் இந்த வண்டி தள்ளிட்டு போவாங்கள்ல அவங்க, அதே மாதிரி இந்த கிளரிக்கல் வேலை, கொஞ்சம் ஸ்பீடாக பார்க்கக்கூடிய வேலை, சும்மா அடிப்படை சாதாரண வேலைகள்லாம். ஆனால் 5000 பேர் நிற்கிறான் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிவு பண்ணவங்க, வெறும் 5000 பேர், தேவைப்படுறது 500 பேர் கூட கிடையாது. அப்போ அந்த கலெக்டர் என்ன சொல்லிட்டாருன்னா, எனக்கு என்ன பண்ணேன்னு தெரியல, இந்த இவங்களை வச்சு எப்படி நம்ம இது பண்ணுறது, எக்ஸாம் வச்சா ரொம்ப லேட் ஆகும், சரி வராது. அதே மாதிரி நேரத்தில் பழங்குடி மக்களுக்கும் வேலையே இல்லாமல் கிடைக்கும், போயிடும். ஏன்னா அவன் தான் பெருசாக படிச்சிருக்க மாட்டானே, ரொம்ப குறைவான படிச்சிருப்பான். இவர்கிட்ட சொல்கிறாரு, சார் நீங்கள் கொஞ்சம் இதை ஏதாவது பண்ண முடியுமா பாருங்க அப்படிங்கிறாரு. ஓகே அப்படின்றார் இவர். இவர் யோசிச்சு பார்க்குறாரு, இந்த கீழ்நிலை பணியாளருக்கு எதுக்கு தாஜ்மஹாலை கட்டினது யார், இந்தியாவுக்கு எப்போ சுதந்திரம் கிடைச்சது, இந்த மாதிரி கேள்விலாம் அவனுக்கு தேவையே இல்லை. ஒரு ஐடியா பண்ணலான்னு சொல்லிட்டு ஓட்டை பத்தையை வச்சு இந்த போஸ்டிங்கை நிரப்ப அடிக்கிறாரு. நிரப்பினதுனே எல்லாருக்கும் சப்புன்னு போயிருது. எப்படி சார் கவர்மெண்ட் போஸ்டிங் போய் ஓட்டப்பந்தயம் வச்சு எப்படி தேர்ந்தெடுப்பீங்க அப்படிங்கிறாரு. இல்லை அப்படின்னா தான் பழங்குடிகளையும் கொஞ்சம் சீக்கிரம் வருவாங்கன்னு சொல்லிட்டு தைரியமாக அனௌன்ஸ் பண்ணுறாரு. மறுநாள் பார்த்தா எல்லா பேரும் வந்துடுறாங்க. வந்தோடனே மைக்கை பிடிச்சி அனௌன்ஸ் பண்ணுறாரு, 3 நாள் தான் 5000 பேர் எல்லாருக்கும் இண்டிபெண்டன்ஸ் கொடுத்தாச்சு, நீங்கள் எல்லாரும் காசு கொடுத்து வரலாம் ட்ரை பண்ணியிருப்பீங்க, அதெல்லாம் முடியாது, இதை நேர்மையாக நடத்தணும் முடிவு பண்ணிட்டேன், அதனால் ஓட்டப்பட்டி வைக்க போகிறோம், 1000 1000 பேருக்காக ஓட்டப்பட்டி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு டே வைக்கிறார். எல்லாரும் ஓடுறாங்க. ஓடி முடிச்ச உடனே தெரியுது, சொந்தக்காரங்களை சில பேர் ஓடுறவனை பைக்கில் ஏற்றிட்டு கொண்டு போய் ரீச் பண்ணி திருப்பி கொண்டு விட்டாங்க. இந்த மாதிரி பிரச்சனை வருது. மறுநாள் என்ன பண்ணுறாருன்னா, சரி இப்படி நீங்கள் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் டிப்போலேருந்து பஸ்ஸை எடுத்து நேராக வழி விட்டுறாரு. அதாவது எந்த வழியெல்லாம் போகிறாங்களோ அந்த வழி பூரா அந்த பஸ்ஸு போகுது. பஸ்ஸு போயிட்டு யாராவது கீழே விழுந்தாங்கன்னா அவங்கள தூக்கி கொண்டு போய் ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணுறது, அவங்களுக்கு வந்து ஜூஸ் கொடுக்குறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்து வடிகட்டி கடைசியில் அந்த 500 போஸ்ட்டாக ஃபில் பண்ணுறாரு. இப்படி என்னென்ன வகையெல்லாம் சாத்தியப்படுத்த முடியுமோ அத்தனை வேலையும் அவர் சாத்தியப்படுத்துகிறாரு. இதுக்கிடையில் அவர் வந்து என்ன செய்றாருன்னா, தேர்தல் ஆணையத்தில் பணியாற்றும் போதும் ஒவ்வொரு ஊருக்கும் போய்கிட்டு இருக்கும் போதும் இந்த தமிழ் கல்வெட்டு ஆராய்ச்சியில் பண்ணுறாரு. எப்படி வந்து சங்க இலக்கியம் சொல்லக்கூடிய விஷயங்கள் எங்கெங்கெல்லாம் பொருந்தி போகுது அப்படிங்கிறாரு. அப்படி அவர் கண்டுபிடிச்சி தான் முத முதல்ல வந்து இந்த கவரிமா அண்ணா, நம்ம சொல்கிறோம் இல்லையா, மயிர் நீப்பின் உயிர்வாளா கவரிமா அண்ணா, முத முதல்ல ஆர் பாலகிருஷ்ணன் சொல்கிறாரு. அது கவரிமான் அல்ல, இமயமலையில் உள்ள கவரிமா. கவரிமானா என்னென்னா மாடு.
அது உடம்புல ஃபுல்லாக என்னென்னா சட சடையாக முடி இருக்கும். அது அந்த மலையை விட்டு கீழே இறங்கி வந்தால் முடி பூரா உதிர்ந்து போச்சு அப்படின்னா இறந்தே போயிடும். அப்படிப்பட்டது. அதனால தான் மயிர் நீப்பின் வாழாத கவரி மா போல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கடுத்து சொல்கிறாரு, இந்த ஆராய்ச்சியில் வந்து காடுகளில் கழுதை இருக்கிறது குஜராத்துடைய கட்சி பகுதியில் மட்டும்தான். அங்கே தான் என்ன செய்யுது அப்படின்னா அந்த ஒட்டகங்கள் இருக்குது, இந்த காட்டு கழுதைகள் இருக்குது அப்படிங்கிறார். சங்க இலக்கியத்தில் ஒரு பாட்டில் ஒரு வருது என்னென்னா, கடலில் உள்ள திமிங்கலங்கள் அந்த காட்டு கழுதையை காலை பிடிச்சி கவருனால அடிபட்ட கழுதைகள் வரான் நொண்டி நொண்டி போகிறதா ஒரு பாட்டு, புறநானூறு பாட்டு இருக்குது. இவர் சொல்கிறாரு, நான் அங்கே போய் பார்க்கும்போது தெரிஞ்சது. ஏன் அப்படின்னா கட்சி பகுதியில் அந்த வளைகுடா சொல்கிறபடியே ஆழமான பகுதிகள் இருக்கும், அங்கே தான் சுறாக்கள் திமிங்கலம்லாம் இருக்கும். இந்த கழுதைகளும் அந்த சைடு தான் போகும். அப்போ கணக்கு பண்ணி பார்த்தா ரெண்டுமே மேட்ச் ஆகுது. ஒட்டகத்தை பற்றிய டீட்டெயில்ஸும் சரியாக இருக்குது. அவர் ஒரு ஆய்வு மாதிரி சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, சங்க இலக்கிய பாட்டில் ஒரு வரி வருது. என்ன அப்படின்னா, ஒட்டகம் வந்து அதாவது சாப்பிட ஒன்றுமே இல்லாட்டினா எலும்புகளை திங்கும் அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்குது. இவர் யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்டு அந்த பாலைவனத்தில் கேட்குறாரு ஒருத்தர் ராஜஸ்தானில் போயிட்டு, இந்த மாதிரி ஒட்டகங்கள் வந்து இதை திங்குமா, எலும்பை திங்குமா அப்படின்னு கேட்டால் அங்கே உள்ள சொல்கிறான், ஆமாம் திங்கும். ஏன் அப்படின்னா ஒன்றுமே கிடைக்காதப்ப ஒட்டகத்துக்கு வேறு வழியே இல்லைன்னா அங்கே உள்ள எலும்புகளை சாப்பிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தான் சொல்கிறாரு, இந்த கவிதைகள்லாம் இந்த டீட்டெயில்ஸ்லாம் எப்படி நம்ம ஆட்களுக்கு தெரிஞ்சது, நம்ம புலவர்களுக்கு தெரிஞ்சது? ஒன்று, இங்கேருந்து அவங்க வணிகத்துக்காக போயிருக்கணும், அல்லது வணிகம் செஞ்சவங்க இங்கே வந்து இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் சொல்லியிருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ அன்றைக்கு சங்க காலத்திலேயே வணிக பாதைகள் நிறையா இருந்தது, அல்லது நம்ம ஆட்கள் வணிகம் செய்கிறதுக்காக எல்லா ஊருக்கும் போயிருக்காங்க. போன ஆட்கள் டீட்டெயில்ஸை கேதர் பண்ணி நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு செய்தியை சொல்கிறாரு. ரொம்ப அற்புதமான புத்தகம், நிறைய விஷயங்கள் சொல்கிறாரு. என்னென்னலாம் தான் ஆட்சியராக இருக்கும்போது செஞ்சார் அப்படிங்கிறத கேட்கும்போது சுவாரஸ்யமாக இருக்குது. இதுதான் தமிழ் நெடுஞ்சாலை. இது விகடன் பிரசன் வழியாக வந்திருக்கு. ஆர். பாலகிருஷ்ணன் IAS அவர்கள்னு புத்தகம். நன்றி.